Chennai கிண்டியில் செயல்பட்டு வரும் கத்தோலிக்க சிரியன் வங்கியில் வாடிக்கையாளர்களின் நகைகளை அதிக தொகைக்கு அடகு வைத்து பல கோடி ரூபாய் மோசடி செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கியில் நகை மோசடியில் ஈடுபட்டது யார் என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கிண்டியில் கத்தோலிக்க சிரியன் வங்கி செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கியில் ஏராளமான வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் வங்கி பண பரிவர்த்தனை செய்து வருகின்றனர். தங்க நகை கடனுக்கு குறைந்த வட்டி என்பதால் ஏராளமானோர் இங்கு தங்க நகைகளை அடகு வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த வங்கியில் பணியாற்றக்கூடிய மேலாளர் சாமிநாதன் வாடிக்கையாளர்கள் வைத்த தங்க நகைகளை கூடுதல் தொகைக்கு வைத்ததாக போலி கணக்கு காண்பித்து மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. வங்கியில் பல ஆண்டுகளாக கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களிடம் சாமிநாதன் நல்ல முறையில் பேசி நம்பிக்கையை சம்பாதித்ததாக கூறப்படுகிறது. அந்த நம்பிக்கையில் நகைக்கடன் தேவைப்படுவதாக சுலைமான் என்பவர் மேலாளரிடம் தெரிவித்த போது, தாங்கள் வங்கிக்கு அலைய வேண்டாம், தானே வங்கி ஊழியரை அனுப்பி நகையை பெற்றுக்கொண்டு பணத்தை உங்கள் கணக்கில் போட்டு விடுவதாக சாமிநாதன் நம்பிக்கை அளிக்கும் வகையில் பேசியதாக கூறப்படுகிறது. மேலாளர் சாமிநாதனின் மேல் இருந்த நம்பிக்கையின் காரணமாக வாடிக்கையாளர் சுலைமானும் தன்னிடம் இருந்த நூற்று இருபது சவர நகையை எண்பது லட்சம் ரூபாய்க்கு அடகு வைக்க கொடுத்துள்ளார். ஊழியரை அனுப்பி நகையை பெற்றுக்கொண்ட சாமிநாதன் அதற்கான பணத்தை கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த சுலைமான் நேரடியாக வங்கியில் சென்று கேட்டபோது மோசடி வழக்கு தொடர்பாக சம்பந்தப்பட்ட மேலாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் சுலைமான் நகையை ஈக்காட்டு தாங்கலைச் சேர்ந்த ஒருவரின் பெயரில் ஒரு கோடி ரூபாய்க்கு அடமானம் வைத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது.
எனக்கு ஒரு இந்த ஒரு பிளட்ஜ், ஒரு நகை ஒன்று பிளட்ஜ் இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கேட்டேன். நீங்கள் சொன்னால் நீங்கள் வராதீங்க, நான் ஆள் அனுப்புகிறேன், அவங்ககிட்ட நீங்கள் ஜுவல் கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்க. நூற்றி அறுபது பவுன் நகை கொடுத்து விட்டேன். ஏன்னா பேங்க்கில் உள்ள ஆளுங்கிட்ட தான் கொடுத்துட்ருக்கேன் நகையை. அந்த நகையை வச்சுட்டு அந்த அந்த அமௌண்ட் வந்து எனக்கு ரீஃப் வரவே இல்லை. அது மாதிரி அந்த நகையும் என் பேரில் வைக்கவே இல்லை. அந்த நகையை வேற ஒருத்தர் பேரில் வச்சிருக்காரு. வச்சு எனக்கு இப்போ நான் எண்பது லட்சத்துக்கு வைக்க சொன்னேன். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு வச்சிருக்காரு என்னோட நகையை. இது வந்து நான் பேங்க்ல இப்போ நான் கேட்டிருக்கேன், இதுக்கு என்ன ரெக்யூர்மெண்ட்டு? மேனேஜர் கேட்டால் மேனேஜர் அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற அந்த ஒர்க்கர்ஸையும் கேட்டால் அவங்களையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கேட்டதுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நான் என்னோட நகை இந்த மாதிரி என் பேர்லேயே இல்லை, வேற ஒருத்தர் பேரில் இருக்கு, தங்கம்மாள் ஜானன் ஒருத்தர் பேரில் இருக்கு. அதாவது எப்படி இப்படி நடக்குதுன்னு தான் எனக்கு சுத்தமாக புரியல. நம்ம நாலேஜ் இல்லாமலே அடுத்த அன்னோன் பர்சன் பேர்ல எப்படி வச்சு ஒரு மேனேஜருக்கு அவ்வளோ ஒரு பவர் கொடுத்துருக்காங்களா? ஆ எனக்கு சுத்தமாக என்னால் புரியல. எனக்கு சுத்தமாக ஆ நான் எனக்கு காட்டினாங்க, பார்த்து காட்டி எடுத்து வச்சிருக்கேன். இங்கே என்ன நடக்க போகுதுன்னே தெரில. ஹியூஜ் லாஸ் இது எனக்கு தெரிஞ்சு.
இதேபோல் பத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களிடமிருந்து நகைகளை பெற்று பண மோசடி செய்ததாகவும் வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கில் இருந்து அவர்களுக்கே தெரியாமல் பல லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்ததும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மோசடியில் ஈடுபட்ட மேலாளருடன் சேர்த்து அதற்கு துணை போன வங்கி ஊழியர்கள் திவாகர், பிரசாத், சாருமதி ஆகிய ஊழியர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிகிறது.
இப்போ வந்து இங்கே நடந்த இஷ்யூவில் வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து செக் பண்ணுறதுக்காக வந்தோம். எங்கள் நகை அங்கே இல்லை, அவங்க பேங்க்கில் இல்லைன்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மேனேஜர் தான் அதை தப்பு பண்ணதாக சொல்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு வந்து பேங்க் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால தான் நாங்கள் இந்த பேங்க்கில் வந்து நாங்கள் வந்து காலையிலேருந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எந்த விதமான எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிளும் கொடுக்கல, ஒரு சரியான எங்களுக்கு பதிலும் எங்களுக்கு சொல்லலை இன்ன வரைக்கும். கேட்டால் இங்கே நகை இல்லை என்ன. அது இல்லாமல் அவரோட இன்னொரு நகையை வந்து அது ஒரு நம்பர் நகையை வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சவரனை வந்து திருப்பிட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் கையெழுத்தும் போடல, நாங்கள் பணமும் கட்டலை, நாங்கள் வட்டியும் கட்டலை, எதுவும் என் நண்பன் கட்டாமலே என் நண்பனோட நகையை வந்து திருப்பியாச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதனால தான் நாங்கள் இவ்வளவு போராட்டமும் இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கோம். இதை மாதிரி நிறைய இங்கே இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இன்றைக்கி வந்து இது பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனையை தான் இது பண்ணுறாங்க. எல்லாருக்குமே சீட்டிங் தான்.
இதுகுறித்து கேட்கும் வாடிக்கையாளர்களிடம் தற்கொலை செய்து கொள்வேன் என சாமிநாதன் மிரட்டுவதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் தங்களின் பணம் மற்றும் நகையை கேட்டு வங்கியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று இருபதுக்கும் மேற்பட்டவர்களிடம் நகைகள் மற்றும் பணம் கையாடல் நடந்துள்ளதாகவும் இதனை மீட்டுத்தர அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்கி தொடர்பான ஆன்லைன் மோசடி குறித்த விழிப்புணர்வே பொதுமக்களுக்கு இப்போதுதான் வரத் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் வங்கியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கும் மேலாளரே வாடிக்கையாளர்களிடமிருந்து பல கோடி ரூபாய் மோசடி செய்தால் வாடிக்கையாளர்களின் நிலைமை என்ன என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.